Be happy and be healthy. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மலர் மருத்துவ வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலாவது மலர் மருத்துவம் சென்டாரி. இதோடைய நெகட்டிவ் தன்மை அப்படின்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதை ஒரே வார்த்தையில் சொன்னோம் அப்படின்னா, இந்த நெகட்டிவ் தன்மையுள்ள சென்டாரி நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஆஸ் வெல் அஸ் டோர்மேட், அதாவது நம்ம கால் மிதின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியே இருப்பாங்க. அது மாதிரினா அது என்ன கேரக்டர் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போது ஒருத்தர் வந்து ஒரு வேலை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வேலை இருக்குது. வேலை இருந்தாலுமே அவங்க சொல்கிற வேலையை முதல்ல செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. யார் என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுருவாங்க. அவங்களுக்கு முக்கியமான வேலை இருந்தால் கூட அதை ஒதுக்கி வச்சுட்டு யார் என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுருவாங்க. உடம்பு வலிக்குதுனாலும் யோசிக்க மாட்டாங்க, நேரம் இல்லைனாலும் யோசிக்க மாட்டாங்க. மற்றவங்க சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு முக்கியமான வேலைக்கு ஒருத்தவங்க இப்போ போயிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவன் ஃப்ரெண்டோ வீட்டில் உள்ளவங்களோ ஃபோன் பண்ணுறாங்க, ஏப்பா அந்த வேலையை செஞ்சுட்டு பண்ணேன் அப்படின்னா, அவங்க முக்கியமான வேலை போயிட்டுருப்பாங்க. ஆனாலும் அவங்க சொல்கிற வேலையை செய்யணுமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலையை அவங்க வேலையை ஒதுக்கி வச்சுட்டு இவங்களோட வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. இதுதான் சென்டாரியோட நெகட்டிவ் கேரக்டர். ஒரு படத்தில் கூட இவர் வடிவேலு சொல்லுவார், இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டான்னு சொன்னான், அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி இந்த சென்டாரி கேரக்டர் வந்து நாம் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. தனக்குன்னு ஒரு விருப்பு இருக்குது, தனக்குன்னு ஒரு காரியம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சென்டாரி ஃப்ளவர் மெடிசனை அவங்க இன்டேக் பண்ணும் பொழுது அவங்களுடைய லைஃப் எப்படி மாறும், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி மாறும் அப்படின்னா, இன்னொன்று மற்றவங்க சொல்கிறத வந்து ஒபே பண்ணுறது நல்லது தானே அப்படின்னு சொல்கிறீங்க. ஒபே பண்ணுறது நல்லது, மற்றவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது வந்து வேற ஒரு வே. இது என்ன அப்படின்னா, நல்லதோ கெட்டதோ, எனக்கு வேலை இருக்கோ இல்லையோ, அவங்க சொல்கிறது எல்லாம் நான் கேட்குறேன். எனக்கு உடம்பு வலிக்குதோ இல்லையோ, எனக்கு நேரம் இருக்கோ இல்லையோ, எல்லாத்தையும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறது சென்டாரி கேரக்டர். ஸோ இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்க, ஓ நான் இந்த கேரக்டரில் தானே நான் இருக்கேன், என்னோடய வேலையை என்னால் செய்ய முடியலையே, எனக்குன்னு சொந்த விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல் போச்சே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சென்டாரி மலர் மருந்துகளை இன்டேக் பண்ணும் பொழுது இவங்க எப்படி மாறுவாங்க அப்படின்னா, who I am, நான் யாரு, எனக்குன்னு உள்ள விருப்பு வெறுப்புகள் என்ன, என்னுடைய விருப்பங்களை நான் எந்த அளவில் நான் நிறைவேற்றுறேன், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நான் எப்படி விட்டு கொடுத்து போகிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலையில் வருவாங்க. இதுதான் சென்டாரி கேரக்டரோட நெகட்டிவ் தன்மையும் பாசிட்டிவ் தன்மையும். ஸோ இதை நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கேரக்டரில் இருக்கீங்க, இந்த மாதிரி கேரக்டரில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சென்டாரி மலர் மருந்துகளை எடுக்கிறது ரொம்ப நல்லது. எடுத்துட்டு நீங்கள் ஒரு தெளிவான மனநிலைக்கு வரலாம். உங்களுடைய விஷ் என்ன, நீங்கள் என்னவா இருக்க ஆசைப்படுறீங்க, நான் எப்படி இருக்கணும், நான் ஏன் எல்லாரும் சொல்கிறதையெல்லாம் கேட்டுட்ருக்கேன், என்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு வந்து நான் முதலிடம் கொடுக்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் இன்டேக் பண்ணுங்கள். ஒரு தெளிவான மனநிலைக்கு வருவீங்க. இதை பற்றி டாக்டர் எட்வர்ட் பெட்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
Kind, quiet, gentle people who are over anxious to serve others. They overtax their strength in their endeavors. Their wish so grows upon them that they become more servants than willing helpers. Their good nature leads them to do more than their own share of work, and in so doing, they may neglect their own particular mission in life.
Okay friends, ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு மலர் மருந்துகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன மனநிலைன்னு பார்த்து அதற்குரிய மலர் மருந்துகளை நீங்கள் இன்டேக் பண்ணி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாகவும் இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்கள தெரிஞ்சுக்க வைங்க. Thank you. God bless you.